வண்ண வண்ண கலர்களுடன் விதவிதமான தோற்றங்களில் உருவாகிறது கிறிஸ்துமஸ் கேக். டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் கிறிஸ்து பிறப்பு விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இதன் ஒரு முக்கிய நிகழ்வாக உறவினர்கள், நண்பர்கள் என கிறிஸ்துவர்கள் கேக் கொடுத்து வாழ்த்திக் கொள்வது வழக்கமான ஒன்று. கடந்த இரண்டு ஆண்டுகளாக கொரோனா காரணமாக பெரிய அளவில் கிறிஸ்துமஸ் கேக் ஆனது விற்பனை இல்லாமல் மிக குறைந்த அளவில் இருந்து வந்ததாகவும், இந்த ஆண்டு விற்பனை நன்றாக இருக்கும் என ஆயிரம் கிலோ அளவில் தனியார் நிறுவனம் ஒன்று தூத்துக்குடியில் விதவிதமான கேக்குகளை செய்து அசத்தி வருகிறார்கள். கிறிஸ்துமஸ் தாத்தா உருவம், double chocolate, red velvet, black cake, white black cake, brownie போன்ற பல்வேறு வகையான கேக்குகள் தயாராகி வருவதால் வியாபாரம் நன்றாக இருக்கும் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.
எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு இனிய கிறிஸ்மஸ் மற்றும் நியூ இயர் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்மஸ்னாலே வந்து பொதுவாக ப்ளம் கேக்ஸ், இந்த மாதிரி கேக் வெரைட்டிஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ தூத்துக்குடியில் பொதுவாகவே இந்த கிறிஸ்மஸ் வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. தூத்துக்குடியில் வந்து இப்போ ப்ளம் கேக்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ் கிறிஸ்மஸ்னாலே. நம்ம பேக்கரியில் பொதுவாக ரிச் ப்ளம் கேக் மட்டும் தான் பண்ணுறோம். இந்த வருஷம் எல்லாத்தோட நல்லாயிருக்கும்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட தௌசண்ட் கேஜிஸ் அவுட்புட் வர அளவுக்கு ப்ளம் கேக் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஆயிரம் கிலோவுக்கு. ஸோ இது எல்லா வருஷத்தோட இந்த வருஷம் இதோட பிஸ்னஸ் நல்லாயிருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இது போக ப்ளம் கேக் போக ஸ்பெஷல் வெரைட்டிஸ் சொல்லி ஒயிட் ப்ளம்மு இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து கிறிஸ்மஸ் போடுறோம். Brownies, chocolates, chocolate varieties, Santa Claus ஷேப்லேயே வந்து சாக்லேட்ஸ், மார்சிபான், இது போக fruit cake, cashew cake, French cake, velvet brownie, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் நிறையா பண்ணுறோம். ஸோ ஒவ்வொரு கிறிஸ்மஸ்ன்றப்போ கேக்கில் நிறையா வெரைட்டிஸ் பண்ணுறப்போ அதோடைய வரவேற்பு என்றைக்கும் நல்லாயிருக்கும். ஸோ எல்லா வருஷத்தோட இந்த வருஷம் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். Thank you எல்லாருக்கும். Happy Christmas and new year wishes.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.